ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட டைட்டில் பார்த்தப்பவே என்னை விட அதிகமாக சந்தோஷமாக இந்த வீடியோ பார்க்குறதுக்காக வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடு வந்து முக்கியமான ஒரு விஷயம், அந்த கான்கிரீட் வேலை, ரூஃப் கான்கிரீட் ஒர்க் வந்து நமக்கு முடிஞ்சிருச்சு. அந்த ஒரு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான மொமெண்ட்டை தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். காலையில் சீக்கிரமாகவே எல்லா வேலைகளையுமே முடிச்சுட்டு பூஜை ஜாமான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக, இன்னொன்று தச்சை செய்யும்போது எவ்வளோ மனசுக்கு ஹாப்பி மூமெண்ட்டாக இங்கேருந்து கிளம்பி போனோமோ அந்த ஒரு ஃபீலில் அன்றைக்கி கிளம்பி அங்கே போனோம். எட்டாவது மாதம் நம்ம தச்சை செஞ்சோம். கரெக்டாக அஞ்சு மாதம் கழித்து ஜனவரி முப்பத்தி ஒன்றாந்தேதி நம்ம வந்து ரூஃப் கான்கிரீட் போட்டோம். நம்மளாலேலாம் முடியுமா அப்படின்னு யோசித்த ஒரு விஷயம் நம்மளாலையும் முடியும் அப்படின்னு இவ்வளோ தூரம் கொண்டுட்டு வந்திருக்கிறது உங்களோட ஆசீர்வாதமும் கடவுளோட அனுகிரகமும் அப்படிங்கிறது தான் முழுக்க முழுக்க உண்மை. அந்த வீட்டோட ஃபுல் ஃபினிஷிங் அப்படிங்கிறது தானே அந்த லாஸ்ட் அந்த ரூஃப் கான்கிரீட் போடுறது. அந்த ஸ்டேஜில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டை பார்க்கும்போது ஒரு ஃபினிஷிங்காக அதை சொல்ல முடியாத ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு ஏன் நான் இவ்வளோ தூரம் சந்தோஷப்படுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு டைமாக வந்து எனக்கு அன்றைக்கி அந்த ரூ வேலை நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த விஷயந்தான் எனக்கு தோணுச்சு. லெட்டின் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட்லேருந்து வீட்டுக்கு வீடு லெட்டின் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கீமில் கட்டும்போது எங்கள் வீட்டுக்கு அந்த மொத மொத அந்த பாத்ரூம் லெட்டின் கட்டி கொடுத்தாங்க. அப்போ அந்த கட்டடம் மட்டும் ஃபஸ்ட்டு கட்டி எங்கள் வீட்டு முன்னாடி பக்கத்தில் அது நிற்கும்போது எனக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அது ஒரு குட்டியாக இருந்தாலும் அதுதான் நம்மளோட ரூமு, இனிமேல் இதுதான் என்னோடய ரூமு அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த லெட்டின் கோப்பையெல்லாம் பதிக்காமல் கூட நம்ம அதை ரூமாக வச்சு யூஸ் பண்ணால் கூட நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அது ஒரு திங்கிங் தோணிக்கிட்டே இருந்துச்சு. அந்த அளவுக்கு நினச்ச நமக்கு இப்போ ஒரு ஒழுகாத கூரை, அடிக்கடி அதையுமே அந்த வார்த்தையுமே நான் நினச்சிட்டே இருப்பேன். ஏன்னா கிடுகுங்கும்போது கண்டிப்பாக அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். அட்லீஸ்ட் குறைஞ்சது நாலு வருஷத்துக்கு ஒரு தடவையே அது ஒரு மாதிரியாக ஒழுக ஆரம்பிச்சிடும். இப்போ நமக்குன்னு ஒரு ஒழுகாத ஒரு கூரை, இனிமேல் இது ஒழுகவே செய்யாது, இதுக்குள்ளே நம்ம எப்போ வேணாலும் லைஃப் லாங் இருக்கலாம், மழைக்கு நினச்சி ஃபீல் பண்ண தேவையில்லை அப்படின்னு நிறைய விஷயங்கள் எனக்குள்ளே தோணிக்கிட்டே இருந்துச்சு. அதை விட என்னோடய ஹஸ்பண்ட் வந்து, ஏன்னா அப்பா இருக்கும்போதே வந்து வீடு கட்டணுங்கிற ஒரு எண்ணம் ஆசை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ நம்மளால் முடியலை.
அப்பா தவறுனதுக்கு பிறகும் நம்மளால் அது சாத்தியம் இல்லை. இப்போ அதே இடத்துல என்னோடய வீட்டுக்காரர் நின்று அந்த பூஜையெல்லாம் பண்ணினது இன்னும் எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு ஃபுல் ஃபினிஷிங் ஆன மாதிரி எனக்கு அது தோணுச்சு. அதே மாதிரி முக்கியமாக சொல்லணுன்னா அங்கே அந்த ரூஃப் காங்கிரீட்டு ப வேலைக்காக வந்த அத்தனை பேருமே அவ்வளவா ரொம்ப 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 நல்ல மனசு படைச்சவங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஒ ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா இருக்கணும், நல்லா ப அவங்க நல்லா முன்னேறி வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைகளும் சரி, அந்த பூஜை செய்யும் போதும் வேலை அவங்க பார்க்கும் போதும் ஒரு சொந்த வீடாக நினச்சி எங்களோட திருப்தியாக நாங்கள் பண்ணுறோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நடந்துக்கிட்ட விதமும் சரி, அவங்க நடந்துக்கிட்ட விதமும் எனக்கு ரொம்ப அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு சொல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதே மாதிரி எத்தனை பேரோட ஒரு உழைப்பு, சென்ட்ரிங் வேலை, அடுத்து வயரிங் ஒர்க்கு, அடுத்து காங்கிரீட்டில் உள்ள அந்த கொத்தனார் அப்படின்னு நிறைய எத்தனை பேரோட ஒரு உழைப்பு. நம்ம அசால்ட்டாக காசு கொடுத்துட்றோம். ஆனால் இது வந்து ஒரு ஒரு கலை, ஒரு அவங்களுக்குன்னு தெரிஞ்ச ஒரு கலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது அப்படியே கிட்டத்தட்ட அன்னைக்கு ஃபுல்லாக அந்த ஒர்க்கு ஒவ்வொருத்த அவங்களோட ஒரு சின்சியாரிட்டி, அதை நல்ல முறையில் செஞ்சிடணும், கரெக்டாக பண்ணிடணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிற வயர் அந்த பைப்பெல்லாம் இது பண்ணுவாங்கள்ல அவங்க, அடுத்து அந்த சென்ட்ரிங் ஒர்க் பண்ணுறவங்க, அவங்க அவங்க கம்பி கட்டின அவங்க ஃபீல்டில் உள்ளவங்க, அதெல்லாம் ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு இது இல்லை அந்த கம்பி, கம்பிக்கு மேலே இன்னொன்று இப்படி ஒரு வேலையை கண்கூடாக பார்க்குறது நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம். ஒரு வே வீடு அப்படிங்கும்போது அவ வீடு அவ்வளோதான். ஆனால் அதில் க காங்கிரீட்டு இப்படி தான் பலகை அடித்து கம்பி பரப்பி அதுக்குள்ளே பைப்புகள்லாம் இது பண்ணி இத்தனை இப்படியெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து அன்றைக்கி தான் நானுமே கண்கூடாக பார்த்தேன். அப்படி எத்தனை பேரோட ஒரு உழைப்பு அவங்க. அப்புறம் அந்த மேஸ்திரி அண்ணா பார்த்திங்கன்னா கீழே நின்றுட்டு பார்த்துட்டே இருக்காங்க. அவங்க மேலேருந்து அந்த காங்கிரீட் கலவையை போட்டுகிட்டே இருக்காங்க. இவங்க கீழே எதுவும் லீக்கேஜ் ஆகுதா இல்லை என்ன, கீழே என்னெல்லாம் ஃபினிஷிங்காக இருக்கா அப்படின்னு அவங்க இருந்து கழுத்து வலிக்க வலிக்க அண்ணாந்து அவங்க பார்த்துக்கிட்டே நின்றாங்க. அப்புறம் அந்த மிஷினெல்லாம் கொண்டுட்டு வந்து கிட்டத்தட்ட அவங்க ஒரு ஏழு எட்டு பேர் வந்தாங்க. அதிலெல்லாம் அந்த ரெண்டு பசங்க பார்க்கணும். அந்த அவங்க அவ்வளோ ஸ்பீடாக அந்த ஒர்க்கு பார்த்திங்கன்னா அந்த சிமெண்ட்டு அதெல்லாம் தூக்கி ஜல்லி அதை டக்கு டக்குன்னு போயிட்டு அந்த கலவை மிஷினில் போட்டதும் சரி, நான் டீ போட்டு கூட அதை குடிக்க அவங்களுக்கு டைம் கிடைக்காம டைம் இல்லாமல் அவ்வளோ தூரம் அவங்க பார்த்தாங்க. அத்தனை பேருக்குமே நன்றி அப்படின்னு தான் சொல்லணும்.
அத்தனை பேரோட ஒரு உழைப்பு தான் நமக்கு வந்து ஒரு வீடாக இப்படி மாறி இருக்குது அப்படிங்கிறது மறக்க முடியாத ஒரு உண்மை தான். அத்தனை பேருக்குமே நன்றி. அதே மாதிரி கடவுளுக்குமே நன்றி. அடிக்கடி எனக்காக கமெண்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணுற என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபருக்குமே நன்றி. அப்புறம் அந்த கடைகள் அதே மாதிரி சொல்லணும். நான் வந்து திங்ஸ் வாங்கின கடைகளில் வந்து ஓப்பனாக சொல்லணுன்னா அந்த வயரிங் ஜாமான்களுக்கெல்லாம் வந்து அப்போதைக்கு என்கிட்ட காசு இல்லை. அப்போ என் தாமரைக்குளம் காவியா ஸ்டோர் அந்த அண்ணாவுக்கு கால் பண்ணி கேட்ட உடனே, இல்லைப்பா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, உங்களுக்கு இருக்கிறப்ப நீங்கள் கொடுங்க அப்படின்னு அடுத்த செகண்டே சொன்ன அவங்களுக்காகவும், அதே மாதிரி உச்சிப்புளி காமாட்சி கடை, அங்கே தான் நாங்கள் எல்லா திங்ஸுமே இது வரைக்கும் வாங்கிட்டுருக்கோம். ஏன்னா டேட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நல்ல நாளுங்கும்போது நமக்கு அடுத்தடுத்து டிலே ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அப்போது எனக்கு வந்து கொஞ்சம் பணம் முன்ன பின்ன எனக்கு மற்ற ஒர்க்குக்காகவும் தேவைப்பட்டுச்சு. ஸோ அவங்களுமே அந்த காமாட்சி கடையிலையுமே நீங்கள் கம்பியாக இருக்கட்டும், சிமெண்ட்டு தேவையாக இருக்கட்டும், ஜல்லி தேவையாக இருக்கட்டும், இறக்கிக்கோங்கப்பா, உங்களுக்கு கையில் இருக்கும்போது கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஹெல்ப் பண்ணின அவங்களுக்கும் சரி. ஏன்னா அவங்கெல்லாம் வீடியோ கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க, என்கிட்ட இப்படி ஒரு சேனல் இருக்கிறது கூட தெரியாது. இருந்தாலும் மனசார மனப்பூர்வமாக உதவி செஞ்ச அத்தனை பேருக்குமே இந்த இடத்துல வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். எத்தனை வருஷங்கள் கழித்து பார்த்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணும்போது, நம்ம சேனலை எடுத்து பார்க்கும்போது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் எக்ஸைட்டாகவும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாமே நான் சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என் மேலே உள்ள அன்பால் அடுத்தடுத்த விஷயங்களை அப்டேட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டனாலையும் உங்களுக்கு ஃபுல்லாக அந்த காங்கிரீட் ஒர்க்கை ஃபுல்லாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸ்கூல் போயிட்டு வந்த உடனேயே தியாஸ் வேகமாக உள்ளே போய் பார்த்துட்டு, அம்மா ஃபுல்லாக அவ்வளோதானாம்மா, முடிஞ்சிருச்சுமா, மேலே இதெல்லாம் போட்டாச்சுமா, நல்லா இருக்குமா அப்படின்னு அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம தான் அந்த ஏஜில் அனுபவிக்காத ஒரு விஷயத்த பசங்களுக்கு பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருந்துச்சு. அதே மாதிரி அன்னைக்கு என்னவோ தெரியல, அப்பாவோட நினப்பாவும் இருந்துச்சு. ஏன்னா அப்பா இருந்த வீடு, நாங்கள்லாம் இருந்த அந்த சூழல், அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்பா இருந்திருந்தால் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும், அவங்களுக்கு இன்னும் ஹாப்பியாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இருந்தாலும் அவங்களோட ஆத்மா நம்மளை சுற்றி பார்த்துக்கிட்டே தான் இருக்குது, சந்தோஷப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் தோணுச்சு. அடுத்து சாப்பாடு பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கி நம்ம ஹோட்டலில் தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தோம் அவங்களுக்கு. சிக்கன் பிரியாணி அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். அவங்களுமே ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டாங்க.
இவங்க வந்து பேராவூர் அப்படின்னு சொன்னாங்க. கேட்டப்ப அந்த கலவை மிஷினெல்லாம் கொண்டுட்டு வந்தவங்க ரொம்ப நல்ல டைப்பு. நல்ல நேரம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கொஞ்சம் முன்ன பின்ன டிலே ஆயிடுச்சு. அந்த மிஷினெல்லாம் செட் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு நிஜமாவே எனக்காக அந்த ஹாஃப் அன் ஹவரும் வெயிட் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்ட அந்த ஒரு விஷயம். ஏன்னா வந்துட்டோம்ப்பா அவ்வளோதான் கான்ட்ராக்டு, வேலையை முடிச்சுட்டு நாங்கள் போகணும் எங்களுக்கு அப்படின்னு அவங்க சொல்லாமல் அந்த ஹாஃப் அன் ஹவருக்காக வெயிட் பண்ணி நல்ல நேரம் ஸ்டார்ட் பண்ணவும் பூஜை பண்ணி அந்த விஷயத்த செஞ்சு கொடுத்தது அதுவுமே எனக்கு ரொம்ப ஒரு திருப்திகரமாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இன்னொன்று சொல்லணுன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக அந்த உள்ள லைட்டெல்லாம் போட்டுட்டு வந்தப்போ அந்த ஒரு ஃபீல் இருக்குல்ல, அது அவ்வளோ ஒரு செம்மையான ஃபீல் அப்படின்னு தான் சொல்லலாம். அடுத்த வேலை அப்படின்னு பார்த்திங்கன்னா மூணாவதாக பில் வரும். அது கிட்டத்தட்ட ஒரு நல்ல அமௌண்ட் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு தடவையுமே ஒரு சின்ன சின்ன அமௌண்ட் வந்திருக்கு. இப்போ வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஏதாவது ஒரு நல்ல அமௌண்ட் மூணாவது பில்லுக்கு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதில் நில அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். நில, ஜன்னல், கதவு, பூச்சி வேலை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அது அதில் பண்ணி தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அதே மாதிரி நில ஜன் நில அந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா நான் எம் அறுபதாயிரம் அந்த மாதிரி ரொம்ப காஸ்ட்லியாக பண்ணணும் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் விலை அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதோட இல்லாமல் அது திருப்திகரமாக விலை கம்மியாக இருந்தாலும் அது வந்து திருப்திகரமாக குவாலிட்டியாக இருக்கணும் அப்படினுங்கிறது தான் என்னோடய எண்ணம். ஏன்னா நம்ம எவ்வளோ கிராண்டாக பண்ணினாலும் அந்த வீட்டில் அமைதியாக சந்தோஷமாக வாழ்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் அடுத்த ஒரு ஸ்டேஜில் நம்மளோட வீடு நிற்கிது. அதுவுமே கூடிய சீக்கிரம் சீக்கிரமாகவே ரொம்ப ஒரு நில வைக்கிற ஃபங்க்ஷன் அடுத்து கண்டிப்பாக நல்ல ஒரு முறையில் திருப்திகரமாக அமையும் அப்படிங்கிறதையும் நினைக்கிறேன். பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, சிறுக கட்டி பெருக வாழ் அப்படின்னு. அந்த மாதிரி நம்மளோட ஒரு அழகான ஒரு வீட்டை அழகான முறையில் வேலை பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி முப்பத்தி ஒன்றாந்தேதி நம்ம கான்கிரீட் போட்டோம் இல்லையா, முப்பதாந்தேதி காலையிலேருந்து மழை தூற ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இருட்டிட்டு ஒரு மாதிரி மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. அதுவுமே அப்பா என்னடா எல்லா வேலையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இப்படி தூறுதே அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டே இருந்தேன். கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன், கடவுளே மழை வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அன்னைக்கு பார்த்தா சரியான வெயில். அதுவுமே ஒரு மறக்க முடியாத ஒரு ஃபீலு. எப்போவுமே நான் கடவுள்கிட்ட வேண்டுற ஒன்று தான், இதே மாதிரி எத்தனையோ பேர் வீடு கட்டணும்னு ஆசையாக இருப்பீங்க, வீடு கட்டிகிட்ருப்பீங்க. அந்த மாதிரி அத்தனை பேருக்குமே சீக்கிரமாகவே நல்ல விதத்தில் எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு மனசார அந்த இடத்துல நானும் அத்தனை பேருக்காகவுமே நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
ஏன்னா இந்த மாதிரி வீடு, அந்த மாடி, வாஷ் பேசனும் சரி, இப்படி நிறைய விஷயங்கள், அந்த லைட்டு, அந்த டைல்ஸு, இதெல்லாம் என்னோடய சின்ன பையன் ரொம்ப ஆசைப்படுவான். அவனுக்காகவே கொஞ்ச நாள் வாடகை வீட்டிலனாலும் நம்ம போயிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கூட நான் யோசித்தேன். ஏன்னா வாடகைக்கு இன்னும் இந்த மாதிரி வீடுகளில் போய் கொஞ்ச நாள் அவங்களுக்காகவாது இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். நமக்கு இப்போ சொந்தமாக இப்படி ஒரு வீடு கிடச்சிருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அதுக்காக என்னோடய பழைய வீட்டை வந்து நான் குறையா சொல்லவே மாட்டேன். அதை ரொம்ப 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 நான் மிஸ் பண்ணுறேன். இப்போவும் அந்த இடத்துல அந்த ஒரு வீட்டு என் கண்ணுக்குள்ளேயே நின்றுக்கிட்டே இருக்கும். என்ன இவ்வளோ சீக்கிரம் இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு கேட்குற மாதிரி எனக்கு தோணும். என்னோடய வீட்டுக்காரர் கூட சொன்னாங்க அன்றைக்கி, நான் என்ன தான் நம்ம கட்டினாலும் நமக்கு கூரை வீட்டு சுகம் வராது அப்படின்னு. நான் உடனே சொன்னேன், கவலையப்படாதீங்க, அப்படியே பின்னாடி சூப்பரான ஒரு கூரை செட்டு போட்டு நமக்கு சூப்பரான வீடு அதுதான் அப்படின்னு சொன்னேன். அவங்களாம் அதுதான் திருப்தியான வீடு அப்படின்னு சொன்னாங்க. அதுவுமே ஒரு சந்தோஷமான வீடு. என்ன உண்மையாகவே கூரை வீடு மா வீட்டில் இருக்கிற ஒரு சுகம், ஒரு சந்தோஷம் ரொம்பவே நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பதினொன்று பதிமூணு நிமிஷத்துக்கு மேலவே ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம் வீடியோ லென்த்தாகவும் போயிடுச்சு. சாரி ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை பேருக்குமே நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.